அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் மிகுந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 4ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். அவருடைய வழிபாட்டுக்குரிய நாளில் சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கிறது சிறப்பு. தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், வறுமை நிலை இதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 520 அப்படிங்கிற பணத்தை வாரி வழங்கக்கூடிய தேவதை எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருந்தது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய எண் 5, இங்கே நம்மளுக்கு 5ன்னு கிடைக்குது. அடுத்தது 20 அப்படிங்கிறது இது ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதியை சேர்க்கும்போது நமக்கு கிடச்சிரும். இந்த சேர்க்கை இருக்கிறதுனால 5 ரூபாயும் 5 வெந்தயத்தை வச்சும் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். அது இந்த நேரம் தான் செய்யணும், அந்த நேரம் தான் செய்யணுன்ட்டு இல்லை. இரவு தூங்கறதுக்குள்ளே எப்போ செஞ்சாலும் 5 லட்சம் கூட உங்களுக்கு பணவரவு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக 528 அப்படிங்கிற நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய, அதுவும் ஒரே நாளில் ரிசல்ட் தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது புதன் பகவானுக்கு உரிய நாளுங்கிறதுனால அந்த 5ங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது 2ங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 0வையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2ன்னு வந்து கிடச்சிரும். அடுத்தது 8ங்கிறது ஆகஸ்ட் மாதங்கிறது 8வது மாதம் இங்கே வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த 528 ஹெர்ட்ஸை எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ கூட நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படிங்கும்போது தாராளமாக செஞ்சு பாருங்கள். ஒரே நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேலையில் அல்லது அந்த நேரத்தை தவற விட்டவங்க இரவு தூங்குறதுக்குள்ளர 4 மிளகை வச்சு ஒரு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் 100% பலனை கொடுக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, அது 4000 பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தீர்வதற்கான வழியை வந்து காட்டி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைய நாளில் இன்னொரு விசேஷம் இருக்குது, அதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு சேர்க்கை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு இந்த கோல்டன் மினிட் வந்து இரவு 8 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது இருக்குது. இந்த கோல்டன் மினிட்டுங்கிறது தினமும் வருந்தான். அது எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து கூட நம்ம சேனலில் தெளிவான விளக்கத்தோட வீடியோ கூட போட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஏன் இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை வாரி வழங்கும். இது உங்களுக்கே வந்து தெரியும். அதனால தான் இந்த லைன் கேட் போர்ட்டல் இந்த 8 8 சேர்க்க வரும்போதெல்லாம் நம்ம பெரிய விளக்கத்தோட வீடியோக்களெல்லாம் வந்து போடுவோம். ஏன்னா இது அபரிமிதமான செல்வத்தை வாரி வழங்கும், சரிங்களா? அந்த எண்ணில் இந்த கோல்டன் மினிட் வருது இல்லையா, 8 மணி 8 நிமிடம் அப்படின்னுட்டு, அதனால தான் இது விசேஷம் அப்படின்னு சொன்னேன். இப்போது இந்த பதிவும் கூட எத்தனை பேர்த்து கண்ணில் படும்னு தெரியல. ஆனால் இதை பார்க்குற நீங்கள்லாம் பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சிலருக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த நல்ல நேரம் வந்துருச்சு அப்படிங்கும்போது அவங்க எதிர்பாராத சில நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயந்தான் இப்போ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுறது கூட. அதனால் இரவு 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 9 நிமிஷம் அந்த ஒரு நிமிஷத்தை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ளே என்னங்க பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். நான் ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி ஒரு மெத்தடு மட்டும்தான் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளூ கலர் எடுத்துக்கலாம், ரெட் கலர் எடுத்துக்கலாம், இல்லைன்னா க்ரீன் கூட எடுத்துக்கலாம். ஆனால் பிளாக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு பேனா மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் அமைதியாக உட்காந்துக்கோங்க. நமக்கு கிடச்சிருக்கிறதே இந்த ஒரு நிமிஷம் தானே. அதனால் டக்குன்னு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு உங்களை தேடி நிறைய பணம் வரணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனை மட்டும் மனசில் வச்சுட்டு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா பரபர பரன்ட்டு தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்திக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த இடத்துல 808 அப்படிங்கிற நம்பரை மட்டும் நீங்கள் எழுதிருங்க. இந்த நம்பர் எழுதுறதுக்கு நமக்கு 2 செகண்டு கூட ஆகாது. அதனால் நம்ம இதை ஒரு நிமிஷத்தை தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஜஸ்ட்டு 808 அப்படின்னு மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த நம்பர் பண வரவை அதிகப்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமிங்கும் இது பக்காவாக வந்து மேட்சிங்காக இருக்கும். அதனால் அவசியம் இது யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரியாக 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 9 நிமிஷம் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் நீங்கள் இதை வந்துட்டு கையில் எழுதுகிற மாதிரி இருக்கும். எழுதி முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் கூட அப்படியே வந்து கற்பனை பண்ணலாம். இல்லைன்னா எப்படி எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா, அதுவே போதும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். மொத்தத்தில் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார இது உங்கள் கையில் இருக்கணும், சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னா கூட எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.